ஹலோ வணக்கம், யார் பேசுறதுங்க?
வணக்கம் வணக்கம். நான் விருதுநகர் மாவட்டம் தென்காசி தொகுதி செல்வி.
ம் வணக்கம் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ நலமாக இருக்கேன், நலமாக இருக்கேன்.
சரி, இப்போ அதிமுகவில் ஏற்கனவே அதிமுக சம்பந்தமா நீங்க பேட்டி கொடுத்துருக்கீங்க நம்மள்ட்ட.
ஆமாம்.
இப்போ ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு, sengottaiyan வந்து மாவட்ட பொறுப்பாளர் எல்லாத்துக்கும் போடலங்கிறதுக்கு மாவட்ட செயலெல்லாம் போடல
ஆ
அப்படிங்கிறாரு. அதுபோக வந்து OPS வந்து சந்தர்ப்பவாதத்தின் அடிப்படையில தான் அவர் வந்து முதலமைச்சராக நியமிச்சிருக்காங்க அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது எப்படி?
அதெல்லாம் போய் இவங்க இடக்க வீணாக போனவங்க. இவங்கெல்லாம் ஒரு மனுஷ பையனை இத்தனை பேர் இருக்கும்போது டீ குடிச்சுக்கிட்டு இருந்த OPS தூக்கி கொண்டு போய் அம்மாளுக்கு ஒரு ஆபத்துங்கும்போது இத்தனை பேர் இருக்கும்போது நூ இரநூத்தி முப்பத்தி நாலு தொண்டர்கள் இருக்கும்போது OPS மட்டுமா அம்மாளுக்கு கண்ணு தெரிஞ்சிச்சு?
இல்லை, அதுக்கு பரிந்துரை பண்ணது அம்மையார் Sasikala தானே.
அம்மையார் Sasikala வா யாரா அதை பற்றி நம்ம எனக்கு அப்போ எல்லாம் எனக்கு விவரம் தெரியாது.
சரி ரைட்டு, அது உங்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப வந்து உதயகுமார் சொல்றாரு, சந்தர்ப்பவாதத்தின் அடிப்படையில பாதி நம்பிக்கையில தான் OPS வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்க தவிர முழுசா நம்பல அப்படிங்கிறாரு ஆர்பி உதயகுமார்.
ஆமாம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம அம்மையா நம்ம அம்மையா இதே OPS இந்த கட்சியை கொடுக்காம இதே மாதிரி உதயகுமார்கிட்டையோ எடப்பாடிட்டையோ Sengottaiyan ட்டையோ கேபி முனிசாமிகிட்டையும் கொடுத்துருந்தா அந்த க இந்நேரம் அம்மாவே எப்பயோ மண்டையை போட்டிருந்துருக்கோம்.
ஆ
அம்மா இருக்கும்போதே அம்மா இருக்கும்போதே மண்டையை போட்டுருந்துருக்கும். திருப்பி வரும்போது அம்மாட்ட லவக்குன்னு தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தேனி தங்கச்செம்மல் தங்க தமிழ் செல்வனை கூட பாராட்டலாம்.
ஓ ஆனா அந்த தமிழ் செல்வனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்காம விட்டாங்களே அதிமுக இருந்த காலகட்டத்துல இல்ல?
ஏன்னா இல்லை, தங்க அம்மா ஜெயிலுக்குள்ளேருந்து வந்தது ஒரு இடத்துல இருந்து ஜெயிக்கணும்னு சொல்லவுமே ராஜினாமா பண்ணவன் தங்க தமிழ் செல்வன்.
ஆமா.
ஆ தங்க தமிழ் செல்வன் ராஜினாமா பண்ணிட்டு அம்மா நீங்கள் நின்னுங்கன்னு தேனியில் நின்று ஜெயிக்க வச்சு லவ லவகரமாக கொடுத்தது. இவங்கிட்டெல்லாம் கொடுத்துருந்தா கட்சி எப்பயே காணாமல் போயிருக்கும். அம்மா இருக்கும்போது இதே நினச்சி
ஆனா ஆர்பி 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 உதயகுமார்லாம் வந்து நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லி முன்னாடி வரல.
ஆ எவனாலும் வரல, ஒருத்தர் கூட வரல. இத்தனை பேர் இருக்கும்போது ராஜினாமா பண்ணுறேன்னு வரல. அதுக்கு அதுக்கு கள்ள ஓட்டு தங்க தமிழ் செல்வனை பாராட்டலாம்.
ம்
ஆ அப்படி இதுக்கு சம்மந்தப்பட்டது பூரா முக்கோளம் தான் சம்மந்தப்பட்டது. இது எவனாத்திலுமே முக்கோளம்னு சொல்கிறது இவனுக்கெல்லாம் கேவலம் இல்லை. உதயகுமாருக்கு வீணா போனவன் துரோகி, வெணத்துரோகி.
ம்
நீ இவன் பற்றி எல்லாத்தையும் சொன்னேன். அம்மா இப்போ பவமானத்துக்கு அம்மா சிலையையும் அம் எம்ஜிஆர் சிலையுமே கொண்டு போய் ஊரா இடத்தெல்லாம் பிடிச்சி போட்டு ஏக்கர் கணக்கில் போச்சு போ பிடிச்சி திருமங்கலத்தில் பிடிச்சி சிலைய வச்சாப்புல போதுமா?
ஏக்கர் கணக்குல பிடிச்சிருக்காருன்னா அது அடுத்தவங்க நிலமா?
அது யார்கிட்ட போய் கொள்ளையடிச்சாப்புல, யார் யார் பா பா கஷ்டக்காடாக இருந்துச்சு, யாரை கொள்ளையடிச்சாப்புலையோ போகிறாங்க. இது மக்காச்சோளம் விளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
இல்ல, ஆர்பி உதயகுமார் வந்து நீங்க இவ்வளவு அவர் மேல குறை சொல்றது வந்து வேணும்னே சொல்றீங்களோ?
அந்த ஆளெல்லாம் வேஸ்ட்டு, அந்த ஆளெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா ஒன்
இல்ல, ஆர்பி உதயகுமார் மேல நீங்க அபாண்டமா குற்றம் சொல்றீங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அதெல்லாம் இல்லை, நாங்கள்லாம் இருந்து பார்த்தது தான் கட்சியில் அம்மாளுக்கு உழைச்சதுனால தான்.
ஏன்னா ஆர்பி உதயகுமார் முகத்தை நீங்க நல்லா பாருங்களேன், அப்புறானியா இருக்காரு. அவரை போய் இப்படி சொல்றீங்க நீங்க.
ஆமாம், அவன் ஒரு ஜனத்துறையிலே மோசமானவன். அப்புறாணி தான் பாம்பு பாலை குடிக்கும்.
ஆ
படபடன்னு பேசுகிறவங்ககிட்ட எல்லாம் காரியம் இருக்காது.
ஆ
இவன் ஊமை குத்து குத்துறவங்கிட்ட ஊமை குத்து குத்துறவங்க இந்த OPS என்ன கேட்டால் உதட்டு பேசி சல்லுன்னு ஓட்டு போட்டு போங்கடா தாயலுன்ட்டு போக வேண்டியதானே.
ம்
நான் அம்மா அம்மாட்டு இந்த இப்போ வீணா போனேன் sengottaiyan பாருங்க, ஒன்றுமே பேச மாட்டேன்றாப்புல. ஒன்றுமே பேசாமல் இப்போ திமுகவில் சேரவா, ஆற்றுல ஒரு கால் வைக்கவா, சோத்துல ஒரு கால் வைக்கணும். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வரணும், இந்த கட்சி இப்படி தான் இருக்கணும், இது அம்மா கட்சி, இது ஐயா கட்சின்னு சொல்லி ஓங்கி பேசி இதுதான்டா. என்ன அந்த மாட்டில் அம்மாவா இருக்குது, இவங்க சாதிக்க போகிறாங்க.
ஆமா,
அம்மா இருந்தால் சாதிக்கலாம். Sasikala வராப்புல இல்லை, TTV தான் வாரேன்ட்டாப்புல இல்லை, எல்லா கட்சியிலும் ஒன்றா வாங்க போங்க, எல்லாம் ஒன்று மணி இருப்போம்ட்டு. ஒரே ஆகாதுன்னு சொன்னால் எடப்பாடி அப்பே விட்டு கட்சியா இல்லை யாரோட அப்பே விட்டு கட்சியா?
அத இதை பேசி சமாளிச்சு எல்லாத்தையும் ஒன்னாக்குறதுக்கு ஒரு ஆள் இல்லை பாருங்க.
ஆ அம்மா இவ்வளவெல்லாம் ஜெய Sasikala எல்லாம் இதெல்லாம் வீணு வெட்டி. கோட நாட்டில் ஜெயலலிதா சொ சொத்துல ஜெயலலிதா பங்களாவில் ரெண்டு பேரும் எப்படி சிம்மாசனத்தில் சுற்றிக்கிட்டாலே அந்த இடத்தெல்லாம் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். கோட நாடெல்லாம் எஸ்டேட்டெல்லாம் இப்போ இப்போ எப்படி இதெல்லாம் இறங்குறதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். கார் இறங்குறதுலேருந்து இப்போ ஏரோப்ளேன் இறங்குறதெல்லாம் தான் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ
பார்க்கணும்னு சொல்லி தான் கோடை நாட்டில் போய் பார்த்துட்டு வந்தோம்.
சரி, இப்ப வந்து நீங்க ஆர்பி உதயகுமாரா குறை சொல்றீங்கல்ல?
ரெண்டு வாரம் ஆர்பி உதயகுமார் சரி கிடையாது, ராசன் செல்லப்பா சரி கிடையாது, இவங்கெல்லாம் செல்லூர் ராசு இனத்துறைக்கு.
சரி, இப்ப சமீபத்துல sengottaiyan வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாருமே ஃபேமஸா பேசுனாங்க. அவர் தான் எம்ஜிஆரோட விசுவாசி, எம்ஜிஆரோட செல்ல பிள்ளைன்னு.
போ ஊர் ஊரா நான் ஊர் ஊரா போக வேண்டியதானே.
ஏன்
ஊர் ஊரா இங்கே சென்னையிலே உட்காந்துக்கிட்டு சேலத்துலேயே உட்காந்து அந்த பாளையத்துலேயே ஈரோட்டுலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா வா வண்டி எடுத்துட்டு வா, உன் பின்னாடி எத்தனை பேர் வருது பார்ப்போம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியால பத்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பத்து பத்து தோல்வி பத்து தோல்வி அடைஞ்சிட்டாரு, பொதுச் செயலாளரை மாத்தணும்னு ஏன் sengottaiyan வந்து வெளிப்படையா எடப்பாடி பழனிசாமின்னு அவர் பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாரு ஏன்?
பதினோரு தோல்வி பதினோரு தோல்வி பேச பேசணும் பேசணும். அதென்ன பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டே இல்லை, கட்சி இடத்த இது ஒன்று சொல்லிட்டே இல்லை, அது ஒன்று சொல்லிட்டே இல்லைன்னா இதென்ன இப்போ இது கா இது கதைக்காகிறதா?
ம்
மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க பாவம். எந்த பக்கம் போகிறதுன்னு ஆனால் ஒரு ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க எவனுமே.
இப்ப இவ்வளவு சண்டைங்க. அதாவது இப்ப நீங்க நீங்க இருக்கீங்க, உங்க உங்க பக்கத்து வீட்டுல ஒரு அஞ்சாறு பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
ஒரு அஞ்சாறு பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க. ஒரு ரெண்டு தடவை அடிச்சுக்கிட்டா போய் விளக்கி விடுவீங்க, மூணு தடவை அடிச்சுக்கிட்டா போய் விளக்கி விடுவீங்க. தினமும் குடும்பம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சு, என்ன பண்ணுவீங்க?
இது கேவலம், அசிங்கம். இது கேவலன்றேன், இது அசிங்கன்றேன். அண்ணன் தம்பி இருந்தால் ஒரு நாலு பேர் சொல்ல கேட்கணும், அப்பதான் ஊர் மதிக்கும்.
ம்
இது ஊரே மதிக்காதுதான் போச்சு.
யார் பேச்சுமே கேட்காம அவங்க பாட்டு குடும்பம் இப்படி சண்டை போட்டுருந்தா வாங்கலாங்க அடிச்சுக்கிட்டே சாப்பிட்டுன்றீங்களோ?
இந்த அம்மா எனக்குன்னா எதுக்கு இந்த அம்மா மௌனம் காக்குதுன்னு எனக்கே தெரியல. இந்த அம்மா எதுக்கு மௌனம் காக்குது? கோடை நாட்டில் ஓன் சொத்து தானே, கோடை நாட்டில் கொலை ஓன் சொத்து இல்லையா? அப்போ ஜெயலலிதா சொத்துக்கு ஜெயலலிதா பங்களா ஓன் பங்களா இல்லையா?
இல்ல இந்த அம்மா தானே முயற்சி பண்றாங்களே இப்ப வர
முயற்சி பண்ணி என்ன வீணா பண்ணவன், வீணா பண்ண திமுக காரன் அவன் எனக்கான பொம்மை முதலமைச்சராக இருக்காப்புல. ஒன்றுமே இது பண்ணாம தூக்கி வந்த உடனே தூக்கி உள்ளே ஓட்டுவேன்னு என்ன?
இல்லைங்க இப்ப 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 பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி உசிலம்பட்டியில வந்து ஜெயலலிதா அம்மாவோட பிறந்த நாளுக்கு ஏழை எளிய மக்களுக்கு எல்லாம் ஏதோ நன்கொடை வழங்குறாங்க போல இருக்கு Sasikala அம்மா.
ஆ ஆ ஆ
கட்சியை இணைக்கிறதுக்கு இவங்களும் முயற்சி பண்றாங்களா? அவரோட தம்பி திவாகரும் முயற்சி பண்றாரு.
முயற்சி பண்ணி என்ன செய்ய? ஒரு எடப்பாடியை ஒரு கவுண்டனை தூக்கி போடுறதுக்கு இவங்களால திறமலன்னா அப்போ இவன் காசை கொடுத்து டெல்லியில் போய் காசை கொடுத்து இந்த பிஜேபி வேடிக்கை தான் பார்க்குது. வீணா போன பிஜேபி வேடிக்கை தான் பார்க்குது. தாமரை மலரும் தாமரை மலரும்னு.
அவங்களும் மலர் மலர்றது மாதிரி தெரியல.
ஆமாம், அவங்களும் மலர மாட்டாங்க, அடுத்தவங்களையும் மலர விட மாட்டாங்க.
ம்
இது ம தொண்டர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. எம்ஜிஆர் தொண்டர்கள் தான், எம் அம்மா தொண்டர்கள் தான் இந்த இது பாலா வெட்டியாக போவாங்களே ஒழிச்சு இவங்களால வெட்டியாக மனசு நொந்து போயிடும். ஓட்டு யாருமே போட மாட்டாங்க. அப்புறம் காண கூட காண முடியாது.
சரி போல பாரு. இப்ப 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 இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாவது மாசம் வந்துருச்சு.
இது இன்னும் பாருங்க, இருபத்தாறு வரைக்கும் இப்படித்தான் போய்கிட்டு இருக்கும். கோர்ட்டில் மேலே மேலே போயிட்டு ரெட்டலையை வாங்க மாட்டாங்க ஒருத்தரும், ஒன்றும் சேர மாட்டாங்க, ரெட்டலையும் வாங்க மாட்டாங்க, ஒன்றும் சேர மாட்டாங்க.
ம்
வாய் பேது வாய் சகுடாலாவது பேசிக்கிட்டே போக வேண்டியதுதான்.
அண்ணா அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பதவி இல்லைன்னா அதிமுக பாஜக கூட்டணின்னு இருந்துச்சு இல்லையா?
ஆனால் ஏன் அண்ணாமலை என்ன செஞ்சான்? அவனும் ஒரு கவுண்டன் தானே, அவன் என்ன செஞ்சான்?
இப்ப அண்ணாமலை வந்து மாநில தலைவரா இருக்காரு.
அவன் கட்சிக்கு அவன் அவன் கட்சிக்கு அவன் ராசா, உன் கட்சிக்கு நீ ராசா.
ம்
அண்ணாமலை தாமரை கட்சிக்கு அவன் ராசா. தாமரை கட்சி அவன் தமிழ்நாட்டில் பிறந்தவன் தானே, ஈரோட்டில் பிறந்தவன் தானே, அவன் என்ன லண்டனில் பிறந்தவன் தாங்க?
ம்
எல்லாரும் எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் தானே.
ம் இப்ப நான் நான் உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
உனக்கு பிடிச்ச ஆ சொல்லுங்க.
நீங்க முக்குலத்தோர் என்னங்கிறீங்க, ஆண்ட பரம்பரைங்கிறீங்க.
ஆண்ட பரம்பரை ஆண்டாத பரம்பரை எல்லாம் க இல்லை போ, அதெல்லாம் சுருட்டி முடுக்கி பொட்டணத்தில் கட்டி போட்டாச்சு.
இப்ப இந்த ஆண்ட பரம்பரை வந்து அரசியல் அனாதையா இருக்குதா, ஜொலிப்பா இருக்கா?
ஆண்ட பரம்பரைன்னு அதான் தேவர்னு பட்டமே சேர்க்கணுன்னா முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்க மாட்டேன்றாங்க. யார் யார் பேரவே வச்சுக்கிட்டாலே பெரியார் என்ன செஞ்சார்? இந்த மண்ணுக்கு பெரியார் என்ன செஞ்சார்?
ம்
ஆ சுதந்திரத்துக்கு போராட்டம் பண்ணாரா இல்லை மக்களுக்கு போராட்டம் பண்ணாரா? மா சோ பெரியார் சொத்தை யாருக்கும் கொடுத்துட்டு மக்களுக்கு கொடுத்து இல்லாத மக்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரா இல்லையா? அவர் வேட்டின்னு அவர் வேட்டின்னு அவர் வேஷ்டின்னு கேட்டிருக்காரு.
அதாவது பெரியாருக்கும் அரசு பெரியாருக்கும் பெரியாருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. அவர் வந்து சாதியை ஒழிக்கல, மதத்தை ஒழிக்கல, எதையும் ஒழிக்கல.
இது இல்லை இது ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுக்கு ஆண்ட பரம்பரை சேதுபதி ராசா பிள்ளைங்க என்ன இருக்கு? ஆண்ட பரம்பரைக்கு அர்த்தத்துக்கு சேதுபதி அரண்மனை இருக்கு, சேதுபதி ராசா இருக்கு, கடம்பூர்ல இருக்கிற.
நான் என்ன நான் என்ன சொல்றேன்னா, மாயத்தேவர் தான் இந்த இரட்டை சின்னத்தை வாங்கி கொடுத்தாரு. இப்ப இன்னைக்கு அதிமுகவுக்கும் முக்குலத்தோருக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, மாயத்தவர் மாயத்தவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அதுதான் இந்த வீணா போனவனுக்கு ஒன்று சேர்ந்தா தானே அது இதாகும். அதை சொல்ல வக்கலையே.
ஓ ஏங்க நான் கேட்க, இந்த Sasikala அம்மாவால தான் வந்து ஆர்பி உதயகுமார் வந்து இதே டாக்டர் வெங்கடேஷ் காலில் செருப்பை மாட்டி விட்டு அப்படி பதவி வாங்கினாருன்னு பல விமர்சனங்களை எல்லாருமே வைக்கிறாங்க.
இன்னைக்கு பேட்டி இன்னைக்கு பேட்டி இன்னைக்கு பேட்டி கொடுக்குறா புள்ள, பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கா புள்ள. இப்போ இது வெக்கம் வெக்கம் போலாமல் உதயகுமார் பேட்டி கொடுக்குறா புள்ள. இப்போ OPS ஜெயலலிதா வலுக்கட்டாயமாக அது இத்தனை பேர் இருக்கும்போது உடனே கூப்பிட்டு அந்த முதலமைச்சர் சேரில் உட்கார வச்சுட்டு போயிருக்கலாம்ல ஜெயிலுக்கு.
ம்
ஆ உடனே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு போயிருக்கலாம். இந்த எடப்பாடின்னு யாருக்குமே தெரியாது. நாங்கள்லாம் டி எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாளையிலேருந்து இந்த sengottaiyan டிவியில் பார்த்துருக்கோம். இந்த எடப்பாடின்னு பார்த்ததே இல்லை.
சரி சரி, ஜெயலலிதா அம்மாலாம் வந்து edappadipalaniswamy கிட்ட அப்பவே முதலமைச்சர் பதவி கொடுத்திருந்தா இதே மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாரோ?
அப்பயே போ அப்பயே அந்த அம்மா செத்துருக்கோம். இந்த பர இந்த பரதன்னு பட்டத்தை கொடுத்துருக்கவே செஞ்சிருக்காது. இந்த பரதன்னு பட்டத்தை கொடுத்துருக்கவே செய்யாது. அப்பயே அந்த அம்மா இறந்து இருக்கும். அந்த உடனே என்னடா துறவமா போயிருக்கும், ஒவ்வொருத்தனை சுட்டே கொண்டிருக்கும்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போய் ஜெயிலுக்கு போய் ஜெயலலிதா வந்து கட்சியில விட்டு நீக்குறாங்கிற மாதிரிலாம் அப்பயே செஞ்சிருப்பாரு எடப்பாடி.
அப்ப ஜெயலலிதாவே நீக்கிருப்பாப்புல கட்சி.
ம்
இவளுக்கு என்ன கட்சி, இவ இவளுக்கு என்ன ஜெயிலுக்கு போனவளுக்கு எதுக்குன்னு கட்சின்னு ஜெயலலிதாவே எடப்பாடி நீக்கிருப்பாப்புல.
ம்
ஆ அப்பயே சாணாலப்பட்ட Sasikala வே நிப்பா இல்லைன்னு சொன்னவங்க அப்புறம் ஜெயலலிதா நம்ம அம்மாவா அவங்களுக்கு? அந்த அம்மா இருக்க தண்டிக்கும் அந்த அம்மா இருக்க தண்டிக்கு தான் சிங்கம் சிங்கெல்லாம் வந்துச்சு.
ஆமா. ம் ம்
இந்த கையில் கொடுத்துட்டு போயிருந்தா நேரம் எடப்பாடி கையில் யா OPS கையில் இல்லை, வேற யா ஓபிஎஸ்ஸை விட வேற யார் கையில் கொடுத்துருந்தாலும் கட்சி நேரம் சின்ன பின்னமாக தான் போயிருக்கும். அந்த அம்மாவும் எப்பயோ காலி ஆயிருந்திருக்கும்.
இவருக்கு வந்து இப்ப எதுவுமே ஆகலைங்கிறாரு. அதாவது வந்து
இந்த இவரை போக சொல்லுங்க, ஓபிஎஸ்ஸை போடுங்க. ஒரு ஒன்றுமே இல்லைன்னா நாளைக்கு கவுன்சில் நாளைக்கு எம்எல்ஏக்கு நிற்க மாட்டாரா? எதுவுமே எதிர்பார்க்காம நான் போகிறேன்றாரு, நாளைக்கு எம்எல்ஏக்கு நிற்க மாட்டாரா?
சரி, எடப்பாடி பழனிசாமி, புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
விளக்கமாறு தமிழ் புரட்சி தமிழர் வழக்கம். பேருக்கு பேர் பெத்த மாலைக்கு பேருக்கு பின்னாடி விளக்கமாறு குஞ்சம்மா பட்டு குஞ்சம் கேக்குதான். இவனுக்கெல்லாம் வேற வே அப்புறம் மற்றவங்கெல்லாம் தொன் இவன் இவன் மட்டுமா செவிச்சான்? தொண்டர்கள் ஓட்டு போடாமல் இது முதல்ல ஜெ ஜெயலலிதா செவிச்ச இடத்தான் நிரப்பியிருக்காப்புல.
மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு edappadipalanisamy தானா இது இப்போ இந்த தமிழர்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் கேவலம் அசிங்கம்.
ம் ஏங்க உங்க முக்குலத்தோர் சமுதாயத்துல சார்ந்தவங்களே அங்கதான் விருதுநகர் அந்த பகுதியில தான் புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்னு வால் போஸ்டர் வச்சு ஒட்டுறாங்க.
புரட்சி தமிழர் அதைத்தான் சொல்கிறேன். அதை வீணாக பண்ணவங்க, காசுக்காக ஏமாந்தவங்க. காசு ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஒவ்வொரு கோடி வாங்கியிருக்காங்கல்ல, ரெண்டு கோடி வாங்கியிருக்காங்கல்ல, மூணு கோடி வாங்கியிருக்காங்கல்ல.
இப்ப தமிழ்நாடு தேவர் பேரவைன்னு சொல்லி ஒருத்தர் போய் edappadipalanisamy கூட சேர்ந்திருக்காரு தெரியுமா?
அதுதான் அதை வீணா வீணா போனவன்.
ஆஹ் தமிழ்நாடு தேவர் பேரவை.
இவன் ஒருத்தன் பா இதை ஒருத்தன் பாவம் எசைக்கிறாசாச்சி ஆளை சேர்த்துக்கிட்டு முக்கோலை ஒன்று சேருங்க முக்கோலை ஒன்று சேருங்கன்னா அந்த ஆள் பாவம் அவன் சின்ன வயசுல கத்திக்கிட்டு அலையிறான். இப்படி வீணா போனீங்க அது என்னைக்கு ஒன்று சேராதுங்க. அது முக்கோலம் மாதிரி ஒன்று சேராதுங்க. ஒன்று சேராமல் இருக்க போய் தான் வீணாக போய்க்கிட்டு.
சரி, அந்த அந்த இசக்கி ராஜாவுக்கு இந்த அம்மா Sasikala அம்மா ஏதாவது சப்போர்ட் பண்றாங்களா மறைமுகமா ஏதாவது?
அதெல்லாம் ஒரு சப்போர்ட்டும் இல்லை. அவன் எசைக்கு ராசா சொல்கிறாப்புல எங்களுக்கு தேவர் பட்டம்னு யார் எங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்க பக்கம் நாங்கள் நிற்போம்ட்டாப்புல.
ம்
ஆமாம், தேவர் பட்டம்னு யார் எங்களுக்கு கொடுக்குறீங்களோ, எங்கள் பட்டத்தை யார் வாங்கி கொடுக்குறீங்களோ நாங்கள் அவங்களுக்கு துணையாக நிற்போம்ட்டாப்புல.
ஏங்க இந்தியாவிலே ம்
அது இவங்க ஒன்று சேர்ந்தா தானே, Sasikala ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த அம்மா எதுக்கு மௌனம் காக்குதுன்னு தெரியலை.
இல்ல ஏதோ வேலை நடக்குதுங்க, ஏதோ வந்து இவங்க.
இந்த அம்மா இத்தனை பேர் பேசுகிறாங்களே, நார கிளியாக கிழிக்கிறாங்களே, யாராச்சும் வாயை திறந்து அதுக்கு இப்போ டிவி தான் TTV தான் பதிலாக சொல்கிறாப்புலையா, இல்லை இந்த அம்மா தான் எதுக்குடா பேசுகிறீங்க இப்படி பேசுகிறீங்கன்னு பதில் சொல்கிறா. அது வரும் காலம் கனியும்னு தான் சொல்லுது ஒழிச்சு ஒன்று சேர்ந்துருவேன். இன்னும் எத்தனை நாள் இருக்குது ஒன்று சேர? ஓடி வந்துருச்சு. இப்போ இந்த மார்ச் பிறக்க போகுது.
ஆமா, கிட்டத்தட்ட நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், இன்னும் இந்த இதுலையுமே ஓடிடும் கட கட கடன்னு. பிப்ரவரி போயிடுச்சு, மார்ச் பிறக்க போகுது, ஏப்ரல் மே வந்துடும். அதுக்கு அங்காட்டி மோடி மோடி என்ன இப்போ பிளான் பண்ணியிருக்காப்புலன்னு உடனே கா ஆட்சியை கலைச்சிட்டு அதுவும் அரை வர ஐம்போதே.
சரி, இப்ப வந்து அதிமுகல அம்மா இருக்கும்போது ஒன்றரை கோடி உறுப்பினர்கள்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம்,
சரி, edappadipalanisamy இவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ரெண்டரை கோடினாரு, அதை எப்படி பாக்குறீங்க? அந்த அளவுக்கு ரெண்டரை கோடி உறுப்பினர்.
ரெண்டரை கோடினா ஓட்டு வாங்கியிருக்கணும்ல, ரெண்டரை கோடினா ஓட்டு வாங்கியிருக்கணும்னு ஜெயிச்சிருக்கணும்ல.
ம்
நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டை இருபது பர்சன்ட் வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் தோக்க விட்டு போட்டு நான் கூட ஓட்டு கட்டு போயிருக்கேனே, எனக்கு தெரியுமே. இவங்க உள்ள உள்ளடி வேலை பார்த்தது. நான் ம madhurai யில் நான் ஓட்டு கேட்டு போயிருக்கேனே நான், இவங்க என்னென்ன நாசக்காடு பண்ணுனாங்கன்ட்டு.
இப்ப அதிமுகல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து உறுப்பினர் வெளியே இருக்காங்க, வேற கட்சிங்கிறாங்களா, அது எப்படி உண்மையா அது?
கோயில் முக்கால்வாசி ஓட்டே இல்லைன்ட்டாங்க. ஒரு பத்தொம்போதாவது வார்டு, அறுபத்தி எட்டாவது வார்டு இல்லை பத்தொம்போதாவது வார்டு இப்போ அது முதல்ல அறுபத்தெட்டாவது இப்போ பத்தொம்போதாவது வார்டில் திமுக இப்போ கவுன்சிலர் இருந்தாப்புல என்ன போய் கேட்டாலும் அந்த ஆள் செய்யவே மாட்டாப்புல. அம்மா இருக்கு அப்போ.
ம்
மேற்கு தொகுதியில் செல்லூர் ராசுதே மேற்கு தொகுதி எம்பியாக இருக்காப்புல.
ம்
இந்த ஆளை தோக்கடிக்கணும்னு சொல்லி எல்லாத்துட்டையும் போய் நான் தான் ரெண்டு மூணு சங்கிலியும் பறி கொடுத்து நான் தான் பூராத்துக்கும் நீங்கள் ரெட்டலைக்கு கட்சியில் தானே இருக்கீங்க, நீங்கள் ரெட்டலை கட்சிக்கு ஓ உங்களுக்கு ஓட்டு போடுறோம், நீங்கள் எங்களை காசு வாங்கி கொடுங்க, திமுக காரங்க எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லவும் அப்போல்லாம் கரண்ட் இல்லை, கலைஞர் இருக்காப்புல.
ம்
சரின்னு உட்காந்துக்கு இருந்தவ ஏழு மணிக்கு என்ன இல்லை இருக்குல்லன்ட்டு வட்ட செயலாளர்கிட்ட ஃபோன் பண்ணேன். ஒரு பாய் தான் வட்ட செயலாளர், நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாப்புல. சரின்னு சிலிப்பெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா நான் நூறு இரநூறு சிலிப்பை வாங்கிட்டு போகிறேன். என்னை அடித்து போட்டு சங்கிலி அறுத்துட்டு போயிட்டாங்க.
ஐயோ.
அடித்து வாயெல்லாம் போய் அப்புறம் ஸ்டேஷனில் போய் என் பிள்ளைகளுக்கு சோறு கூட பொங்கலை. ஏழு மணிக்கெல்லாம் போனவன் அடித்து போட்டாங்க. வீட்டுக்கு வர மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணி வரைக்கும் ஸ்டேஷனில் தான் இருக்கேன்.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் என்னன்ட்டு அவர் எஸ்ஐ சொல்கிறாரு, நீ பொய்யெல்லாம் பேச போ பொய் பொய் பேசுகிற பொம்பளை மாதிரி உன்னை தெரியல. நம்ம பிள்ளைகளுக்கு ப புக்கு வாங்க போனேன் சார் படிக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எல்லாம் உன்னைய பார்த்தா பொய் பேசுகிற மாதிரி, நீ உண்மையை சொல்லு, அந்த ஏரியாவுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னது.
ம்.
இந்த மாதிரி வரல, நானும் அம்மா கட்சி தானே, நானும் இருந்தானே காசு கொடுத்தேன், உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்ன விட்டு அப்புறம் சொல்ல வாங்கி பார்த்த உடனே எல்லாம் கட்சிக்காரங்களாக இருந்தாங்க, அதிமுக கட்சிக்காரங்க.
ம்.
அப்புறம் கட்சிக்குத்தே வேலை பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்ல வந்தேன். சரின்ட்டு பிறகு எனக்கு இது பண்ணி விட்டு பிறகு ஒரு ஆஸ்பத்திரி அடைச்ச ஆஸ்பத்திரி போய் அந்நேரம் ஊசி நான் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தேன்.
இப்ப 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 ஓ பன்னீர்செல்வம் வந்து என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கு அப்படிங்கிறாரு. நான் அதிமுக வந்து
அவர் போய் ரகசியம் இருக்க ரகசியம் இருக்கிறன்னா தம்பியவே தம் ரகசியம் இருக்குன்றவ தம்பி தப்பு பண்ணாலும் தம்பியை கட்சிக்காக தம்பியை நீக்கினேன். நான் அந்த ரகசியத்தை சொல்ல வேண்டியது என்ன, போட்டு உடைக்க வேண்டியது தானே. என்ன ரகசியம் பெரிய அரசாங்க ரசி ரகசியம்?
இல்லைங்க, ஓ பன்னீர்செல்வம் ஏதோ ஒரு ரகசியம் வச்சிருக்காருங்க. நீங்க அவ்வளவு சர்வசாதாரண.
ஆமாம், ரகசியம் வச்சிருந்தா இந்த ஆள் எதுக்கு இப்போ தெருவில் நிற்கிறாரு ஒவ்வொருத்தரும் கெஞ்சிக்கிட்டு.
ம்.
ஆ, எடப்பாடி காலில் போய் விழுகிறதுக்கு போய் பேசாமல் சுடுகாட்டில் காலில் போய் விழுந்துடலாம்.
ம்.
நம்ம ஆண்ட பரம்பரை ஆண்டாத பரம்பரைலாம் கேவலம் அசிங்கம் இதெல்லாம்.
இல்ல, இப்ப பிஜேபியில இருக்க பிஜேபியில இருக்க குருமூர்த்தி தான் வந்து என்னை தர்மயுத்தம் பண்ண சொன்னாரு.
இது
பிஜேபியில இருக்க மோடி தான் வந்து EPS கூட என்னை இணைய சொன்னாரு.
ஒருத்தன் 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 பீதிங்க சொன்னால் நம்ம பீதின்றோமா?
ம்.
ஆ, நமக்கு தம்பூத்தி எங்கே இருக்குது? நமக்கு ஆண்ட பரம்பரைன்னு சொன்னோம்னா நமக்கு புத்தி எங்கே போச்சு? நம்ம புத்திக்கிட்டே வேலை பார்க்கணும்.
அப்ப
அடுத்தவன் சொன்னால் இது ரைட்டா தப்பான்னு நம்ம எல்லாம் ஒரு நம்மளை தீர்மானிக்கிறது நம்மளே. மனிதனுக்கு மனிதன் உரிமையை நம்ம தான் கொடுக்கணும்.
அப்ப அந்த குருமூர்த்தி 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 மூலமா ஏதோ ஒரு ரகசியம் வச்சிருக்காரு. கடைசி நேரத்துல உடைச்சு.
குருமூர்த்தி அந்த ஆளு பேச்செல்லாம் கேட்டு இவர் இன்னும் ஒரு வெட்டியா போப்பாரு. அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லி படுத்தேன் வீணா பண்ணவங்கிட்ட எல்லாம் அவங்க எல்லாம் பேச பேச அந்த cveshanmugam அவன் ஒரு ஆள், அவன் அவன் ஒரு துரோகம் பெரிய திவன் கணக்கட்டா OPS கையெழுத்து போட போய்ட்டு அவன் இன்னைக்கு மக்களை மாநில உறுப்பினராக இருக்கேன் வெக்கம் இல்லாமல்.
ம்.
அவன் எல்லாம் தள்ளிக்கிட்டு கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எல்லா பையனும் கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வாட்டிக்கு எனக்கு என்னன்னு பேசிக்கிட்டு இந்த விஜயகுமார் வீணா பண்ணுவேன் அவன் ஒருத்தன் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொசுன்றேன், கொசு யாரு? மீனவன் நீ தான் கொசுவா, OPS கொசுவா?
கொசு மாதிரி தான் OPS கொசு மாதிரி தான் ஆக்கிட்டாங்களே.
என்ன கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு இந்த கட்சி. அதான் கொசுவு. அப்ப கொசுவுக்கெல்லாம் பதில் இவர் கொசுவுக்கெல்லாம் பதில் சொல்ல அவன் சொன்னா சொல்லி பாரு, அவனுக்கு ஜெயக்குமாருக்கு பதில் சொல்ல அவசியமே இல்லைன்றாப்புல. ஏன் நாலு வார்த்தை அவன் நாலு ஒரு வார்த்தை சொன்னா நம்ம நாலு வார்த்தை சொன்னாதான் நம்ம ஆண்ட வரம்புற. அவன் ஒரு வார்த்தை சொன்னா அப்படி பறண்டு போனோம்னா நம்ம ஆண்ட வரம்புறவே கிடையாது.
ஆமா. ம்.
அது சொல்லவே கூடாது. அப்புறம் ஆண்ட வரம்புற ஆண்டார வரவல் எல்லாம் மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான், மண்ணின் மைந்தன் தான்.
சரிப்பா, இப்ப இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இன்னொரு இப்ப எப்படி பார்த்தாலும் இப்ப ஒரு மார்ச்சுக்குள்ள இணைஞ்சாதானே அடுத்து வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வேட்பாளர் போடணும்.
இவங்க இன்னும் பாருங்க, இந்த இந்த Sasikala அம்மா, இந்த Sasikala அம்மா இது இது சும்மாயே இப்படியே நழுவிக்கு உழுவுற மீன்ல நழுவுற மீனா நழுவிக்கிட்டே போனால் அது கட்சி ஒன்றெல்லாம் சேராது.
ம்.
கட்சியெல்லாம் ஒன்றும் சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எவனும் முனிசாமி கேபி முனிசாமியெல்லாம் அவன் எல்லாம் ஒரு ஆள் பச்சோந்தி
இல்ல, அவர் தானே வந்து தர்ம யுத்தம் பண்ணும்போது ஓ பன்னீர்செல்வத்துக்கு பெரிய அளவுக்கு குரல் கொடுத்தாரு.
கூட கூட இருந்துட்டு
எடப்பாடி பழனிசாமியை துரோகினாரு.
அந்த ஆள் இப்போ துறை ஆயிட்டியா.
ம். எடப்பாடி ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூட இருந்த அத்தனை பேரும் எடப்பாடி கிட்ட போயிட்டாங்களே, அப்ப என்ன காரணம்? அவர் பணம் கொடுத்து இழுத்துட்டாரோ?
அதான் காசு காசு கோடி கோடியா
சரி, OPS கிட்ட பணம் இல்லையா? நான் கேட்கிறேன், OPS கிட்ட பணம் இல்லையா?
அந்த ஆள் கொடுக்க மாட்டார்ல. அந்த ஆள் சொந்த சொந்த பந்தத்துக்கே கொடுக்க மாட்டார். அப்புறம் எப்படி இவங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுப்பாப்புல? அந்த ஆள் கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க
அப்புறம் எப்படிங்க? ஏங்க ஆண்ட பரம்பரைங்கிறீங்க, பதவிக்கே வரணுங்கிறீங்க, அப்ப காசும் செலவு பண்ணக்கூடாதுன்னா எப்படிங்க அது?
அதுதான் இப்போ ஒட்டியா உட்காந்துருக்கு. எல்லா பையன்ட்டும் வசம் வாங்கிட்டு உட்காந்துருக்காப்புல. ஆ எல்லாத்துட்டையும் வசம் வாங்குற காரணம் நமக்கு தான் கேவலம் அசிங்கமாக இருக்குது. எனத்தானு பேசும்போது நமக்கு தான் கஷ்டமாக இருக்குது. நம்ம முக்குளம்னு சொல்கிறதுக்கு ஆ முக்குளம்னு சொல்கிறதுக்கு நமக்கு தான் ஒரு கேவலமாக அசிங்கமாக இருக்கும்.
ஆமா, அதை சொல்லுங்க.
அவங்களுக்கெல்லாம் அசிங்கமே இல்லை.
இந்த முக்குலத்தோர் ஏன்னா அரசியல் அனாதை ஆகணுங்கிறதுல எல்லாருமே குறியா இருக்காங்க போல இருக்குல்ல?
எல்லாம்மா வரக்கூடாதுன்னு திமுக காரனே அதே மாதிரி திமுக காரனே இந்த கம்மாவட்டி சம்பளமெல்லாம் இன்னும் போடவே இல்லை. கை மோ என்னன்னா மோடி கொடுக்கல மோடி கொடுக்கல மோடி எப்படித்தான் கொடுப்பாப்புல? வாங்கிட்டு ஒரு செங்கலை காட்டி ஜெயிச்சேன். அவன் எல்லாம் திறமை. OPS மக்கள் ரெண்டு பேர் இருந்து ஒரு பிரயோசனமும் இல்லை.
ஆமா.
ஸ்டாலின் மையம் ஒரு செங்கலை தூக்கி இப்போ இதே எய்ட்ஸ் மருத்துவமனை எய்ட்ஸ் மருத்துவமனைன்னு சொல்லி போட்டு இவங்க கொடுக்குறாங்க. அவங்க வெளிநாட்டுக்காரன் காசை கொடுத்துட்டா இவங்க போடுற காசை போடாமல் பெரியாருக்கு செலவைக்கவும் அவங்க தாத்தானுக்கு கொண்டு போய் கடலில் செலவைக்கமா வச்சு போட்டு இன்னைக்கு அவன் செங்கலை தூக்கிட்டு இன்னும் போய் பேட்டி கொடுத்துக்கிட்டு அலையிறான்.
ஆனா OPS மகன் வந்து ரெண்டு பேர் இருந்தா அரசியல்ல வேஸ்டா போச்சு இல்ல?
வேஸ்ட்டு அரசியலில் வேஸ்ட்டு வெக்கம்.
ம்.
ஆ ஒன்று எம்பியாக இருந்து வேஸ்ட்டு, ஒன்று ஒன்று சாமியாராக இருந்து அது வேஸ்ட்டு.
ம். ம். இவரு ஓ பன்னீர்செல்வம் இவரு எந்த ரகசியம் இருக்கு ரகசியங்கிறாருங்கிறாரு.
ஆமாம், ரகசியம் இருக்குது, மண்ணாங்கட்டி ரகசியம் இருக்குது. அதான் அதான் இந்த சீப்பு இப்போ இப்போ எம்ஜிஆர் கணக்கட்டா சீப்பும்பா போட்டு போகவே வேண்டியதுதான். அலிபாபா நாற்பது திருடர் கணக்கட்டா போக வேண்டியதுதான்.
இப்போ ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறது மண்ணாங்கட்டி ரகசியங்கிறீங்க.
ஆமாம், இவங்க இப்படியே இப்படியே போனாங்கன்னா தம்பி இந்த கட்சி உருப்படாது தம்பி.
இவங்க எல்லாரும்
அவன் ஆனால் கடைசியில் எடப்பாடி எடப்பாடி யாரு கூட விஜய் கூட நூறு, அவன் நூற்றி பதினேழு சீட்டு கேட்குறான் விஜயெல்லாம். அவன் எல்லாம் இன்னும் இவன் எத்தனை பர்சன்ட் கிடைக்காது. நானானப்பட்ட விஜயகாந்தே மதுரையில் அம்புட்டு கூட்டத்தை காமிச்சே எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சே முதலமைச்சராக வர முடியலை. அது madhurai
ஆனா விஜய் வந்து demand வைக்கிறாராமே நூறு சீட்டு துணை முதல்வர்னு.
அது madhurai மன்னனா, madhurai மண்ணின் பிறந்த மண்ணின் மைந்தனா இருந்தவனுக்கே எங்க எங்கே போய் கிடச்சிச்சு? கடலூர் மாவட்டத்தில் போய் விருதாச்சலத்தில் போய் செவிச்சாப்புல ஒத்த சீட்டு.
ஆமா, இப்ப விஜய் வந்து எண்பது சீட்டு என்னமோ ஆயிரம் கோடி பணம் துணை முதல்வராமே அப்படி கேக்குறாங்களாமே.
அதைத்தான் இப்போ சதவீதமே இல்லையே, ஓட்டு சதவீதமே இல்லை. விஜயகாந்த் இருக்கும்போதே செவிக்கலை அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் பெண்ண ஒரு நாலாயிரம் ரூபா ஓட்டில் தானே போச்சு.
ஏன் அந்த ஆயிரம் அந்த ஆயிரம் கோடி பணத்தை அதிமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு கிளை செயலாளருக்கு ஒரு லட்ச ரூபான்னு போட்டா கூட எல்லாரும் பழச்சுக்குவானே.
இதே OPS இப்போ மூணு மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறது. காசை கொண்டு போய் ஏற ஆயிரம் அவன் ஆயிரம் ரூபா கொடுத்தா நீ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஓட்டை வாங்குங்க.
ம்.
ஒரு வட்டம் காசை கொடுத்து காசை அந்த காலத்துலேயே காசு பத்து ரூபா கொடுத்துருக்காங்க ஓட்டுக்கு, அஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க ஆரம்பத்துலேயேவோ இந்த பூமி முளைச்ச நாளையிலேயேவோ.
ஆமா, அப்பெல்லாம் இட்லி அஞ்சு பைசா.
வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் ஆட்சியிலேயே பத்து ரூபா அஞ்சு ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்காங்கண்ணே. இப்போ கையில் வச்சிருக்கீங்களா ஒரு ஓட்டை இவனுக்கு இவனா நம்மளான்னு பார்ப்போம். காசை இறக்கி மக்கள்கிட்ட கொடுத்து இனிமே காசு தான் உலகம்னு போயிடுச்சு. இவங்க வேலை கொடுக்க மாட்டாங்க. விலைவாசி எல்லாம் கூடி போச்சு.
ம்.
ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுவான், ஐம்பது ரூபாய்க்கு ஓட்டு போடுவான், நூறுரூவாய்க்கு ஓட்டு போடுவாங்க மக்கள். கொட்டச்சியே நூறுரூவாய்க்கு ஓட்டு போடுவான், ஆம்பளைங்க ஒரு கோட்டருக்கு ஓட்டு போடுவாங்க, கறிச்சோறுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம். ம்.
அதனால காசை இறக்கி தான் ஓட்டை வாங்கணும். இவன் சீமா மாதிரி வெட்டியாக பேசிக்கிட்டே நான் கொடுக்க மாட்டேன் நான் கொடுக்க மாட்டேன்னா போய்கிட்டே இருக்க வேண்டியது.
சீமான வேற பக்கம் கொல்லப்புற வழியா வாங்கிட்டு தானே இருக்காரு.
எதிர்கட்சி ஆமாம், பேசி வீராப்பா பேசி எங்கள் தாத்தே எங்கள் பாட்டே எங்கள் பூட்டேன்னு பேசி என்ன செய்ய?
ஆமா,
அதெல்லாம் அதெல்லாம் வருமா? அதெல்லாம் உலகத்துக்குள்ளெல்லாம் இனிமேலாம் எங்கேயோ போயிடுச்சு. இனிமேலாம் ஒன்றுமே விவசாயம் இல்லை, செழிப்பு கிடையாது, நாடு செழிப்பு கிடையாது.
இப்ப அதிமுக ஒண்ணு அதிமுக வந்து இப்ப இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ள சேரணும்.
எல்லாம்
அதுக்கு மேல லேட்டாகி சேர்ந்தாலும் சேர்ந்து பிரயோஜனம் இருக்குமா?
சேர்ந்தா தானே பிரச்சனை வரும். சேரலைன்னா இப்படியே இழுத்துக்கிட்டே போனாங்கன்னா ஓட்டு வரந்தாண்டி இழுத்துக்கிட்டே போவாங்க. யார் இவங்க கூட கூட்டணி வருவா?
நான் கேட்கிறேன், இப்படி பிரிஞ்சே இருக்கிறதுக்கு பேசாம ரெட்டலை சின்னத்துல ஏதாவது சிக்க கை வச்சிருவாங்களோ?
ரெட்டலை சின்னத்தை முடக்கிடுவாங்க.
ம்.
ரெட்டலை சின்னத்தெல்லாம் முடக்கிடுவாங்க. இவங்க இப்படியே போனால் ரெட்டலை சின்னத்தை எவனாச்சாலும் வாங்க முடியாது.
ஏன் edappadipalanisamy கிட்ட யாருமே போய் பேசுற அளவுக்கு யாரும் தைரியமான ஆள் இல்லையா? அவர் என்ன புலி சிங்கமா?
அவ்வளோ தைரியம் இல்லாம தான் இருக்காங்க, கோழையாத்தான் இருக்காங்க. வீரமாக இருந்துல ஒரு பொம்பளை வீர சிங்க பெண்மணி வேலு நாச்சியார் மாதிரிலாம் வரணும். ஒரு பொம்பளை அவங்க ஐயா அவங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு போனாதான் வெள்ளை வெள்ளைக்காரனை விரட்டி அடித்த பொம்பளை வம்சத்தில் பிறந்துட்டு வெக்கம்லே அவங்களுக்கெல்லாம்.
ஐயோ.
ஆ ஆ வால் அடிச்சு வீசு கழுதை நாலு பேர் ஜெயிலுக்குள்ள போகட்டும்.
ஏன் இந்த அம்மா இந்த இந்த அம்மா வந்து
எடப்பாடி என்ன, எடப்பாடி கொலை பண்ணிட்டு தானே வந்திருக்கேன். ஒரு சொத்துக்காகத்தானே கொலை பண்ணிட்டு எடப்பாடி வந்திருக்கேன். இன்னைக்கு நல்லவனா இருக்கேன்.
ஓஹோ, எடப்பாடி கொலை பண்ணவரா?
பிறகு என்ன, அவங்க அண்ணன் தம்பியை கொலை பண்ணதை அவங்க பெரியப்பா மகனே சொன்னாப்புல. பாவம், அவங்க பெரியப்பா மகனே பேட்டி கொடுத்தாப்புல. ஒளிஞ்சுக்கிட்டு அலைஞ்சவனை கூப்பிட்டு sengottaiyan கூட்டியாந்து கட்சியில் சேர்த்து விட்டுருக்காப்புல. இன்னைக்கு செங்கோட்டையனுக்கே மதிப்பு இல்லை.
ஆக எல் எல்லா வினைக்கும் காரணம் Sasikala வும் sengottaiyan உம் தான் அப்படி சொல்லுங்க.
ஆமாம், செங்கோட்டை வாய் திறக்காம இருக்கு.
ம்
செங்கோட்டை எதுக்கு வாய் திறக்காம? இவங்கெல்லாம் கவுண்டங்க வன்னியர்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த வீணா போன முக்குளம் நாசமாக போகும்.
ம்
வன்னியர்கள்லாம் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. அவங்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. திருச்சிக்கு இங்கிட்டு தான் வெட்டியாக போக போகிறாங்க. திருச்சிக்கு அங்கிட்டெல்லாம் அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க.
சரி, ஓகே. நீங்க வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. OPS கிட்ட இருக்கிறது மண்ணாங்கட்டி ரகசியம். Sasikala வந்து ஒழுங்கா இன்னும் வெளிப்படைத்தன்மை இறங்கி பண்ணல, பாஜக ஏதோ திட்டமிடுது, இரட்டை சின்னத்தை முடக்க போறாங்க அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்க எல்லாம் திருந்தி ஒன்னா சேர்ந்து அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க என்ன ஒரு நல்ல நோக்கத்தோட சொல்றீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அக்கா.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி.